அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவுடைய ஒவ்வொரு பதிவுகளையும் நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சென்ற பதிவுல ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா பல ஏழை எளிய பொதுமக்களுக்கு தியானமும் தவமும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறைகளை நம்ம பார்த்தோம். நிறைய பேர் வந்து அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் பயனடைஞ்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தவம் பண்றதால நம்மளுடைய மனோபலம் வந்து கூடும். தவசக்தியை நாம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து வியாதிகள் குறையும். ரோகம் எனப்படும் வியாதிகளை குறைக்கிறதுக்கு கூட இந்த தியான முறைகளும் தவ முறைகளும் பயன்படுது. இன்றைய காலகட்டத்துல எத்தனையோ விஷயங்கள் நாம செஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நாம இன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவு முறை அப்படிங்கிறது நம் உடலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அளவில் தான் அதிகமாக நம்ம உணவுகளை உட்கொள்றோம். ஜங்க் ஃபுட்டு அந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து குறைகிறது. இது போன்ற கெட்ட விஷயங்களை தவிர்த்துவிட்டு தவம், தியானம் போன்ற நல்ல விஷயங்களை நாம மேற்கொள்ளும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நல்ல ஒரு பலாபலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. தன்னுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்லபடியா நலமுடன் வாழணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அதற்காக எப்படியெல்லாம் தவம் செய்தால் நம் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு போட்டிருக்காங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் இனி தவமும் தியானமும் அதிகமா மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. உங்களுடைய உடல் வலிமையையும் மன வலிமையும் கூட்டுவதற்காக இது போன்ற தியான பயிற்சி முறைகளை, எளிமையான சிறிய தியான பயிற்சி முறைகளை வந்து நீங்க வீட்டிலேயே மேற்கொள்ளலாம். அதற்கேற்ற தக்க பயிற்சியாளர்களை கொண்டு தொடர்ந்து நீங்க தியானம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஆற்றல் வந்து உடம்புல வந்து வரதை வந்து நீங்களே உணர முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சித்தரம்மா என்ன விதமான தியான பயிற்சியை மேற்கொள்றாங்கன்றதை நாம பார்க்கலாம்.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சார். அம்மா, தியான சக்தியை தவசக்தியை வெல்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து யோக சக்தி வேணும். யோக சக்தி இருந்தால் மாத்ததான் யோக சக்திங்கிறது வந்து யோக சக்தியோடைய தியான சக்தி தவத்தின் மூலியமா நமக்கு அடையிறதுக்கு முதல்ல உடம்பு உடைய நல்லா இருக்கணும், உறுப்புகள் நல்லா வேலை செய்யணும். அப்பதான் வந்து நம்ம தவத்தினால எதையும் பெற முடியும். அதுக்கு வந்து யோக சக்தி அடையிறதுக்கு யோகா சக்தி யோகாவே கத்துக்கிறணும் முறைப்படி. அதை வந்து எப்படிங்கிறத வந்து அடிப்படையிலேருந்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிறந்ததுக்கு அப்போ வந்து நமக்கு வந்து மண்ணில் தான் பிறக்கிறோம், இறக்கும் போதும் மண்ணில் தான் நம்ம பிறக்கிறோம், முடிகிறோம். அப்ப அந்த பிறக்கும் போது எப்படி நம்ம வந்து தரையில கை காலை நீட்டி படுக்கிறோமோ அதே மாதிரி யோகா சக்திக்கு வந்து மொதல் அடிப்படையே ஃபர்ஸ்ட் நம்பர் 1 வந்து ஃபர்ஸ்ட் வந்து படுக்கணும். ஃபர்ஸ்ட் எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து படுக்கணும். இதுதான் ரொம்ப ஃபர்ஸ்டானது. அதுக்கப்புறம் தான் சூரிய நமஸ்காரம். இப்படி படுத்துட்டு நான் சொல்லியிருக்கேன், முத முத எனக்கு தவசக்தி இப்படிதான் கிடைச்சிச்சு அப்படின்னு. அதாவது நான் காட்டுக்கு போயிடுவேன், காட்டுல போயிட்டு இப்படிதான் கைகளை நீட்டி கண்களை இப்படி மூடி படுத்துக்குவேன். அப்ப நமக்கு உள்ளாங்கால் மூலியமாகவும் உள்ளாங்கை மூலியமாகவும் நெத்தி பற்று மத்தியில மூலியமாகவும் நமக்கு ஒரு விதமான சக்தி கிடைக்கும். குறைஞ்சது அரை மணி நேரமாவது நம்ம இந்த மாதிரியே படுத்துக்கிறணும். அப்படி படுத்தாதான் நமக்கு சக்தி கிடைக்கும். இப்படியே உள்ளாங்கை மூலியமா உள்ளாங்கால் மூலியமாகவும் நெத்தி புட்டு மூலியமாகவும் ஒரு விதமான ஒரு காந்த சக்தி இறங்குறது நம்மளால உணர முடியும். நடுத்தண்டு வடை வந்து நமக்கு வந்து அதோடைய நீர் உச்சாந்தலைக்கு போய் நல்ல ஒரு எலிஜிபிள் கிடைக்கணும்னா நமக்கு வந்து பத்மாசனம் ஃபர்ஸ்ட் வந்து போடணும். பத்மாசனம் போட்டுட்டு இந்த உங்களுக்காக தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பத்மாசனம் போட்டு ஃபர்ஸ்ட் வந்து இப்படி பண்ணணும். பண்ணிக்கிட்டு அப்புறம் இந்த கையை வந்து இப்படி கும்பிடணும். இப்படி பண்ணும்போது நமக்கு கைகள் காலுக்கும் இடுப்புக்கும் ஏதாவது நரம்பு பிடிவனம் இருந்துச்சுன்னா பிடிக்காம நல்லா ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து இப்படி பண்ணிட்டு
இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே இது போன்ற தவம் தியான முறைகளை மேற்கொண்டு உங்களுடைய உடல் வலிமையையும் மனோ வலிமையையும் கூட்டி நீண்ட நாள் ஆயுளுடன் வாழ்வதற்கு, ரோகமற்ற வாழ்வு வாழ்வதற்கு தான் இந்த பதிவு. இது போன்ற வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.